மே இருபத்தி நான்கு சனிக்கிழமை. மதுபானம் அமளி பண்ணும், திராட்சரசம் பரியாசம் செய்யும். மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. நீதிமொழிகள் இருபது ஒன்று. அநேக குடும்பத் தலைவர்கள் குடிக்கு அடிமையாகிவிட்டதால் குடும்பங்கள் வறுமையில் வாடுகின்றதை பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய படிப்பும் ஒழுக்கமும் கெட்டுப்போயிருக்கின்றன. தலை நிமிர்ந்து நடந்த குடும்பங்களெல்லாம் சீரழிந்து தலைகுனிந்து நிற்கின்றன. கிறிஸ்தவ குடும்பங்களில் பக்தியுள்ள தாய்மார்களால் வளர்க்கப்பட்ட வாலிபர்களில் கூட சிலர் குடிகாரர்களாக இருக்கிறார்கள் என்று அறியும் போது உள்ளம் மிகவும் வேதனை அடைகிறது. நல்ல கிறிஸ்தவ சகோதரிகள் குடிக்கிற கணவனுக்கு வாழ்க்கைப்பட்டபடியால் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குடிப்பழக்க பிரச்சனை உலகம் முழுவதிலும் உள்ள ஒரு பெரும் பிரச்சனையாகவே உள்ளது. ஒரு குடும்பத்திலே தகப்பனார் பெரும் குடிகாரராயிருந்தார். அவரது குடிப்பழக்கத்தின் நிமித்தம் குடும்பமே தள்ளாடினது. ஒரு நாள் அவர் அலுவலகத்திற்கு புறப்படும் போது அவர் நேசிக்கிற ஆறு வயது பெண் குழந்தை அவருடைய காலை கட்டிப்பிடித்துக் கொண்டு அன்புடன் அவரை அழைத்தது. அவர் குழந்தையை தூக்கினார். குழந்தை சொன்னது, அப்பா, நீங்கள் சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது மூன்று சட்டிகள் வாங்கி வாருங்கள் என்றது. அவர், என்ன மூன்று சட்டிகள் என்று புரியாமல் திகைத்தார். அந்த குழந்தை சொன்ன மூன்று சட்டிகள், அம்மாவுக்கு ஒரு சட்டி, தம்பிக்கு ஒரு சட்டி, தனக்கு ஒரு சட்டி என்பதாக இருந்தது. நாங்கள் மூன்று பேரும் பிச்சை எடுக்கப் போகிறோம். நீங்கள் தினமும் குடித்துவிட்டு வருவதால் வீட்டில் ஒன்றுமே இல்லை என்பதே அக்குழந்தையுடைய வேண்டுகோளின் அர்த்தம். இந்த வார்த்தைகள் அந்த குடிகார தகப்பனுடைய உள்ளத்தை பலமாய் தாக்கியது. இருதயத்தில் ஆழமாய் குத்துண்டார். கண்களில் நீர் கொட்டியது. அவர், ஆண்டவரே, இந்த பழக்கத்தை என்னால் விட முடியவில்லை. உம்முடைய கிருபையின் ஒத்தாசையை எனக்கு தாரும், குடிக்காதபடி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு மன்றாடினார். அன்று முதல் அவருடைய குடிப்பழக்கம் மாறியது. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே. அது மெதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனைப் போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று வரை என்று சாலொமோன் ஞானி எச்சரித்து எழுதுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி நான்கு. மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தினிக்காரரையும் சேராதே. குடியனும் போஜன பிரியரும் தரித்திரராவார்கள். நீதிமொழிகள் இருபத்து மூன்று இருபது இருபத்தி ஒன்று.